குஷ்பு என்ற பிச்சைக்காரி அவருடைய வாயை அடக்கி கொள்வது நல்லது, நாட்டுக்கு நல்லது. அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். என்னடா எடுத்த உடனே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க. யாருக்கு என்ன மொழியில் பேசினால் புரியுமோ அந்த மொழியில் தான் நாம் பேச வேண்டும். என்னுடைய தாய்மார்களை, என்னுடைய சகோதரிகளை, தமிழ்நாட்டு தாய்மார்களை பார்த்து பிச்சைக்காரிகளா அப்படின்னு இந்த குஷ்பு கேட்டிருக்கிறார். ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வாங்குவது என்ன பிச்சையா? பிச்சை போடுறீங்களா? பிச்சைக்காரங்களா அவங்க என்று என்னுடைய தாய்மாரை, என்னுடைய அக்கா தங்கச்சியை பார்த்து பிச்சைக்காரிகளா என்று கேட்கக்கூடிய ஆணவம், திமிர் இந்த குஷ்பு என்ற பிச்சைக்காரிக்கு எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். வீடியோவிற்குள் செல்வோம். ஏன்னா எங்கிருந்தோ வந்து இங்கே வந்து இல்லையா, எங்களுடைய காசில் பிச்சை எடுத்து, that means பிச்சை எடுத்து மீன்ஸ் நாங்கள் போட்ட காசில் போனால் சினிமாவில் உங்களுக்கு சம்பளம் இல்லையா, டிக்கெட்டு எடுத்து நாங்கள் பார்த்து விசில் அடித்து கைத்தட்டி அந்த காசில் போனால் ப்ரொடியூசர் உங்களுக்கு கொடுக்குறாரு காசு. அதனால் அப்படி பிச்சை எடுத்து நீங்கள் சம்பாதிச்ச உங்களுக்கே இவ்வளவு ஆணவமும் திமிரும் இருக்கும்னு சொன்னால், உழைத்து சம்பாதிக்கிற தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த எங்களுக்கு எவ்வளவு ஆணவம் திமிர் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஆணித்தரமாக பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது திருமதி குஷ்பு சுந்தர் அவர்களே. அதனால் வீடியோவுக்குள் செல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil Kelvi subscribe பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tamil Kelvi வரும் யூடியூப் சேனலில் அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம், அதில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். பொதுவாக நான் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லை, நாகரிகமாகத்தான் பேசுவோம். இதே குஷ்புவுக்கு எதிராக குஷ்புவை கண்ணியக்குறைவாக, அநாகரிகமாக வேறு பல காலகட்டங்களில் அவருக்கு சிக்கலும் இன்னலும் ஏற்பட்ட பொழுது அவர் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை நான் வந்து பல இடங்களில் பேசியிருக்கிறேன், பதிவும் பண்ணியிருக்கிறேன். அதற்கான ஏராளமான சான்றுகள் இருக்குது. அது ஒரு பக்கம். அப்போ இன்றைக்கே இந்த குஷ்பு நம்ம பிச்சைக்காரின்னு சொல்ல வேண்டிய தேவை வந்துச்சுன்னா, குஷ்பு தமிழ்நாட்டு பெண்களை பார்த்து அவ்வாறு கேட்டிருக்கிறார். இப்போது ஒரு ஏதோ ஒரு இடத்துல பேசும்போது டங் ஸ்லிப்பாகி ஒரு வார்த்தையை சொல்லலாம். அப்போ அடுத்த நாள் என்ன செய்யணும்னா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, அதற்காக வருந்துகிறேன், சாரி கேட்குறேன்னா சொல்லணும். ஆனால் குஷ்பு அதையும் செய்யலை. ஏற்கனவே இவர் வந்து சேரி லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இந்த குஷ்பு பயன்படுத்தினார். அன்னைக்கே கடும் எதிர்ப்பு கிளம்பியது. உடனே என்ன பண்ணார், சேரி லாங்குவேஜ் என்றால் வேற ஏதோ ஒரு மொழியில் தூக்கிட்டு வந்தார். அந்த மொழியில் அன்பான மொழி, அன்பான லாங்குவேஜ் என்று அர்த்தம்னு அதுக்கு ஒரு புது பெரிய திருவள்ளுவர் ஔவையார் பாருங்க, அந்த மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்தார். இப்போ என்ன சொல்றாரு, ஆ நான் மட்டுமா சொன்னேன், ஓசி பஸ்ன்னு அவர் சொல்லலையா இவர் சொல்லலையா அப்படின்னு அதெல்லாம் கேட்கிறார். அவர்கள் எல்லோருக்குமே எதிர்வினை வந்தது மேடம், அவர்களுக்கும் எதிர்வினை வந்தது ஒன்று. இன்னொன்று, அவர்கள் வருத்தம் தெரிவித்தார்கள். நீங்கள் வருத்தம் தெரிவித்தீர்களா? நீங்கள் முதல்ல குஷ்பு பேசணும், நீங்கள் தயவு செய்து பார்க்கணும், பெண்கள் பார்க்கணும். இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு ஆணவம், எவ்வளவு திமிர், எவ்வளவு வன்மம் இருந்தால் நம்மளை பார்த்து, நம்ம பெண்களை பார்த்து, நம்ம அக்கா தங்கச்சியை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடியும். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், எனக்கு பார்க்கும்போதே அவ்வளோ கோபம் வருது. நீங்கள் பாருங்கள், நான் அப்புறம் பேசுகிறேன்.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு. இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
பார்த்துட்டீங்களா?
எப்படி ஆயிரம் ரூபாய் அதாவது அறிவு அற விழுக்காடு இருக்கிற யாரும் இப்படி பேச மாட்டாங்க. அறிவு அற விழுக்காடு இருக்கிற யாரும் இப்படி பேச மாட்டார்கள். நான் கேட்குறேன், குஷ்பு வந்து சினிமாவில் பல கோடியை சம்பாதித்தவர். யார் யார் வீட்டு காசு? ஆ, இப்போ நாங்களும் அப்படி சொல்லலாம்ல. அப்போ நாங்கள் போட்ட பிச்சை காசுல தான் நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய கண்ணியம் எவ்வளவு குத்தப்படும், எவ்வளவு காயப்படும். நீங்கள் உழைச்சிங்க மேடம். நீங்கள் நடிப்பு என்பது ஒரு உழைப்பு, ஒரு தொழில். நீங்கள் உழைக்கிறீர்கள், அந்த உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரமாக உங்களுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கப்படுகிறது. அதை பிச்சைன்னு சொன்னால் ஒத்துப்பீங்களா நீங்கள்? ஆ, ப்ரொடியூசர்கிட்ட பிச்சை எடுத்தீங்கன்னு நாங்கள் சொல்லட்டுமா உங்களை? அந்த ப்ரொடியூசருக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் தான் வந்து காசு கொடுத்தாங்க, டிக்கெட் எடுத்தாங்க, அந்த தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சை காசுல தான் நீங்கள் ஒரு பிச்சைக்காரி அப்படின்னு உங்களை சொன்னால் எப்படி இருக்கும்? கோவம் வரும்ல. அப்போ நீங்கள் உழைச்சிங்க, அந்த உழைப்புக்கான ஊதியம் தானே அது. அப்படி சொல்லக்கூடாதுல்ல, அது தப்பு தானே. அதே தான் இங்கேயும். இங்கே என்ன அப்படின்னா, இது ஒரு அருமையான திட்டம். உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலும் இப்படி ஒரு திட்டம் கிடையாது. வீட்டில் வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள், இல்லத்தரசிகள், தங்கள் வீடுகளை கவனித்துக் கொள்ளக்கூடிய பெண்கள் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்டில் அவ்வளோ வேலை. வீட்டை சுத்தப்படுத்துவது, சமையல் செய்வது, துணிகளை துவைப்பது, குழந்தைகளை பேணுவது என்று அது ஒரு பெரும் உழைப்பு இல்லையா? வேலைக்கு போகிற பெண்கள் வேற, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய உழைப்பு ஒன்று இருக்குல்ல, அந்த உழைப்பு சுரண்டப்பட்டது. அது ஒரு உழைப்பு சுரண்டல். ஒரு சமூகம் என்பது எல்லோருக்குமான சமூகமாக இருக்கணும். அதெல்லாம் புரியாது. மண்டையில கொஞ்சமாவது அறிவு இருக்கணும். அறிவு இருந்தால் பாஜக சேர்ந்துருக்க மாட்டீங்களா? அறிவு இல்லாதனால தான் பாஜக சேர்ந்தீங்க. பாஜக சேர்ந்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளோ ஆணவமாக பேச சொல்லுது. அப்போ அறிவு இருக்கிறவனுக்கு தான் அது புரியும். எது புரியும்? உழைப்பு சுரண்டல் என்றால் என்ன, பொருளாதார குவியல் என்றால் என்ன, பொருள் முதல் வாதம் என்றால் என்ன, என்ன முதல் வாதம் என்றால் என்ன. நான் நான் சொல்றது உங்களுக்கு புரியாது, அவ்வளோ அறிவு கிடையாது உங்களுக்கு, எனக்கு தெரியும் இல்லையா? அப்போ இது வந்து ஒரு இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுடைய உழைப்பை அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இல்லத்தரசிகளுக்கு, அதுவும் வேலைக்கு போகிற பெண்களுக்கு இல்லை, அரசு ஊழியர்களுக்கு கொடுக்குறாங்களா? இல்லை, எந்த வேலையும் இல்லை, வீட்டு வேலைகளை செய்கிறார்கள், வீட்டை பராமரிக்கிறார்கள். அவர்களுடைய அங்கீகாரம், அவர்களுக்கு ஒரு பொருளாதார உதவி என்பதற்காக ஒரு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை. எவ்வளவு அழகான பேர் பாருங்க. அது வந்து அவங்களுடைய உரிமை என்று கொடுக்கப்பட்டுச்சு. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா அப்படின்னா என்ன என்னன்னா இப்ப பாஜகவிற்கு பதட்டம், தேர்தல் நெருங்கி விட்டது. நான் கேட்கிறேன், இவ்வளவு வக்கனையா பேசுறீங்களே எல்லாரும், மூணு வருஷத்துல நாங்க போட்ட திட்டங்கள் இருக்குது, இந்த அரசு போட்ட திட்டங்களை அடுக்கி போய் முதலமைச்சர் என்ன செய்ய போறார்? ஓட்டு கேட்க போறார். மகளிர் உரிமை தொகையை சொல்லுவார். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை சொல்லுவார். தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை சொல்லுவார்.
மாபெரும் ஒரு நூலகம் மதுரையில் திறக்கப்பட்டது. அந்த மாபெரும் மதுரையில் திறக்கப்பட்ட நூலகத்தின் மூலம் ஏராளமான பேர் அரசு வேலைவாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள். கண் பார்வை தெரியாத ஒருவர் அரசு வேலையில் வந்து அமர்ந்திருக்கிறார் அந்த நூலகத்தின் மூலமாக. மாபெரும் நூலகம் இரண்டு ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது சொல்லுவார். கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை சென்னையில் மாபெரும் பன்னோக்கு மருத்துவமனை தமிழ்நாட்டில் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது சொல்லுவார். ஏறு தழுவுதல் மைதானம் ஒன்று மாபெரும் மைதானமாக மதுரையில் கட்டி முடிக்கப்பட்டு அது திறக்கப்பட்டு விட்டது. சல்லிக்கட்டு போட்டிகள் அங்கே நடத்தப்பட்டு விட்டன சொல்லுவார். கீழடியில் மிகப்பெரிய அகழாய்வு, ஒரு மிகப்பெரிய இது திறந்துட்டாங்க கீழடி. அப்ப அதை பத்தி அவர் சொல்லுவார். அருங்காட்சியகம், அகழாய்வு அருங்காட்சியகம் கீழடியில் திறக்கப்பட்டு விட்டது சொல்லுவார். இவ்வளவு திட்டங்கள் நாங்கள் போட்டிருக்கிறோம்னு அவர் அடுக்குவார். அடுக்கிட்டு போய் எனக்கு வாக்களியுங்கள், இரண்டு ஆண்டுகளில் இவ்வளவு திட்டங்களை தந்திருக்கிறேன், பேருந்தில் கட்டணமில்லா பயணம், அதன் மூலம் பெண்கள் எவ்வளவு பயன் பெற்றிருக்கிறார்கள் என்பதை சொல்லுவார். இவ்வளவு திட்டங்களையும் அவர் சொல்லுவார். காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக கடந்த ஆட்சி காலத்தில் போடப்பட்ட நல்ல திட்டங்களை நிறுத்தவில்லை, நான் தொடர்கிறேன் என்று சொல்லி வாக்குகள் கேட்பார். அம்மா உணவகம் நிறுத்தப்படவில்லை, இன்னமும் தொடர்கிறது என்று சொல்லி வாக்குகள் கேட்பார். காலை உணவு திட்டத்தின் மூலம் பிள்ளைகளுடைய கல்வி மேம்பட்டிருக்கிறது என்று சொல்லி வாக்குகள் கேட்பார். இந்த மாதிரி சொல்றதுக்கு உங்ககிட்ட ஏதாவது லிஸ்ட் இருக்குதா? பாஜக காரங்க கிட்ட என்ன லிஸ்ட் இருக்குது? இப்போ மோடி வெட்கமே என்று பேசுகிறார். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இந்தியாவை வல்லரசாக்குவோம், எனக்கு மீண்டும் வாய்ப்பு தாருங்கள் என்று. ஏன் சார் பத்து வருஷமா கொடுத்தோமே, என்ன இந்த பத்து வருஷத்துல என்ன சார் கிழித்தீர்கள்? இந்த பத்து வருடம் நீங்கள் போட்ட திட்டம் என்ன சார்? அதை சொல்லுங்க சார். அதை சொல்லி வாக்கு கேளுங்க சார். நீங்க சொன்னா அதை கேட்கறது, வாக்கு கேட்கறதுக்கு உங்ககிட்ட எந்த திட்டமும் இல்லை. அப்போ இன்னொரு அரசு போட்ட திட்டத்தை போய் என்ன செய்யணும்? கொச்சைப்படுத்துகிறீர்கள். இதுல என்ன உடனே எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க ஒன்று போல. என்னன்னு ஆ இங்கே கொடுத்து விட்டு பாருங்கள், மதுபானங்கள் டாஸ்மாக் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க. ம் மேடம், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? குஷ்பு என்ற பிச்சைக்காரிக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். எஸ், இந்த வார்த்தையை தமிழ்நாட்டு பெண்களை பார்த்து அவர் சொன்ன வார்த்தைக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்டு அவர் இந்த வார்த்தையை திரும்ப பெற்றால் நான் குஷ்புவை நோக்கி பயன்படுத்திய இந்த வார்த்தையை நானும் வருத்தம் தெரிவித்து திரும்ப பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அப்படி இல்லைன்னா அதுக்கு இது சரியா போச்சு போங்க. ஆமா, நீங்க திரும்ப பெறுங்கள். பொதுவெளியில் நான் அந்த வார்த்தையை சொன்னதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று சொல்லுங்கள். அந்த அப்படி பூசி முழுகக்கூடாது. அவர் சொல்லலையா இவர் சொல்லலையா அதெல்லாம் கேட்கக்கூடாது. யார் சொன்னாலும் தப்பு தான். நீங்கள் சொன்னது தப்பு, நீங்கள் வருத்தம் தெரிவித்து திரும்ப பெறணும். நீங்கள் அந்த வார்த்தையை திரும்ப பெற்றால் உங்களை நோக்கி சொன்ன வார்த்தையை நான் திரும்ப பெற தயாராக இருக்கிறேன். நீங்கள் திரும்ப பெறவில்லை என்று சொன்னால், நீங்கள் ஒரு லாங்குவேஜ் சொன்னீங்கல்ல, சேரி லாங்குவேஜ்னு சொல்லிட்டு அதுக்கு வேறு ஒரு மொழியில் இப்படி அர்த்தம். அதே மாதிரி நான் உங்களை விட தமிழில் இன்னும் சிறப்பாக இதற்கெல்லாம் அர்த்தம் சொல்லுவேன். பிச்சையை பிரித்து இச்சை ஒன்று ஒன்றா பிரித்து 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 அர்த்தம் சொல்லலாம். காரி என்றால் என்ன? காரிக்கு மட்டும் தமிழ் எத்தனை அர்த்தம் இருக்குது தெரியுமா மேடம்? அப்படிலாம் பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அதனால் அதல்ல, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சொல்கிறாங்க. குஷ்பு என்ற பிச்சைக்காரி தன்னுடைய ஆணவ பேச்சுக்கு என்ன செய்யணும்? வருத்தம் தெரிவிக்கணும். இப்போ இந்த குஷ்பு என்ற பிச்சைக்காரி என்ன சொல்லுகிறார்? அவர் சொல்லுகிறார், நீங்கள் வந்து மதுபானம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் மேடம், ரிப்போர்ட்டு ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவிலேயே ஒரு ஐ ஆறு வருடங்களுக்கு முன்பு வரை அதிகமான மதுபானம் விற்ற மாநிலம் எது தெரியுமா? மதுபானம் அதிகமாக கன்சியூம் ஆன மாநிலம் கர்நாடகா. இன்னைக்கு அந்த ரெக்கார்டை பீட் பண்ணி இந்தியாவிலேயே மிக அதிக அளவு மதுபானங்களின் மூலம் ஒட்டுமொத்த மாநில வருவாயில் ஐம்பது விழுக்காடு பிப்டி பர்சன்டேஜ் வருமானத்தை மதுபானத்தின் மூலம் ஈட்டக்கூடிய மாநிலம் உங்களுடைய பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்தினுடைய பாஜக அரசு தான் உத்தரப்பிரதேசத்திலே மதுபானத்தின் மூலம் அதிகமாக வருவாயை ஈட்டுகிறது. குஷ்பு என்ற பிச்சைக்காரிக்கு உத்தரப்பிரதேசத்தை பற்றி தெரியாதா? ஏன் வாய் திறக்க மறுக்கிறீங்க? ஒரு நாளைக்கு ஒரு நாள் வருமானம் எவ்வளவு தெரியுமா? ஒரு நாள் நூற்றி பதினஞ்சு கோடி. தினமணி செய்தி, மதுபான விற்பனையில் தினமும் நூற்றி பதினைந்து கோடி வசூல் உத்தரப்பிரதேசத்தில். இதை விட கொடுமை என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் ரயில் நிலையங்களிலும் இனி மதுபானம் விற்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் அரசு போட்டுச்சு செய்தி, எல்லாத்தையும் ஸ்கிரீனில் பாருங்க. ரயில்வே ஸ்டேஷனில் மதுபானம் விற்கலாம்னு சொல்லியிருக்குது உங்கள் அரசு. அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லை குஷ்பு என்ற பிச்சைக்காரிக்கு. தமிழ்நாட்டு பெண்களை கொச்சப்படுத்திக்கிறார்களா நீங்கள்? என்ன திமிரு, என்ன ஆணவம்! இதில் என்னன்னா, ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை மது குடிப்பவர்களில் நாட்டிலேயே கர்நாடகா முதலிடத்தில் இருந்தன. தகவல் ரைட்டா? ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் இருபத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு கோடி ஈட்டியுள்ளது. அதே காலகட்டத்தில் உத்தரப்பிரதேச மதுபான விற்பனை மூலம் வருவாயில் பெரும் முன்னேற்றம் கண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் பதினேழாயிரத்தி முந்நூற்றி இருபது கோடி வருமானம் ஈட்டிய நிலையில் இப்போ எவ்வளோ தெரியுமா? நாற்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தம்பது கோடி. பதினேழாயிரம் கோடி எங்கே இருக்குது? நாற்பத்தி ஓராயிரம் கோடி எங்கே இருக்குது? நாற்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது உத்தரப்பிரதேச அரசு. எதன் மூலம் மட்டும்? மதுபானம் மூலம் மட்டும். யோகி ஆதித்யநாத் அரசு மதுபான கடைகளை இரண்டாயிரத்தி ஐநூறு புதிய கடைகளை திறந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி இலக்கு நிர்ணயித்திருக்கிறது. செய்தி. நீங்க வந்து பேசுறீங்க உத்தரப்பிரதேசத்தில் ஏன் இது மதுபானத்தை பத்தி பேசுறது இல்ல? வறுமை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலம் உத்தரப்பிரதேசம். பேசுங்க. போதைப் பொருட்கள் அதிகமாக புழங்கக்கூடிய மாநிலம் என்று ஒன்றிய அரசு கொடுத்த பட்டியலில் முதல் ஐந்து இடங்களில் இருக்கக்கூடிய மூன்று மாநிலங்கள் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் தெரியுமா உங்களுக்கு? உத்தரப்பிரதேசமும் குஜராத்தும் அதுல இருக்குது தெரியுமா? என்ன நீங்க வந்து ஏதாவது வாய்க்கு வந்ததை பேசணுங்கிறதுக்காக பேசிட்டு இருந்தா வேண்டாம் மேடம், உத்தரப்பிரதேசலாம் விடுங்க மேடம். நான் என்ன கேட்கிறேன், இங்க இருக்கிற பாண்டிச்சேரி புதுச்சேரி இருக்குல்ல, புதுச்சேரியில் எவ்வளவு மதுபான கடைகள் பாஜக கூட்டணி ஆட்சி தானே, போய் புதுச்சேரியில் அடைச்சிட்டு வாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது? தமிழ்நாட்டில் எல்லாரும் குடிகாரன், எல்லாரும் போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிட்டாங்கிற மாதிரியே ஒரு போலி தோற்றத்தை ஏன் ஏற்படுத்துகிறீர்கள்னு நான் கேட்கிறேன். இப்போ வரைக்கும் தமிழ்நாடு தான் டாப்ல இருக்குதுங்கிறா. நான் திருப்பி திருப்பி நீங்கள் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் கொஞ்சம் தமிழர்கள் கொதித்தள வேண்டும் நியாயமா இதுக்கு. தமிழ்நாடு இந்தியாவினுடைய வருவாயில் அதிகமான வருவாயை இந்தியாவிற்கு வரியாக செலுத்தக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. வடக்க வேலை இல்லாமல் அவ்வளோ பேரும் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றான். ஆ?
என்ன எனக்கு புரியவே இல்லை. அங்கே வேலை இல்லை, எல்லாரும் இங்கே வேலைக்கு வர்றான். நம்ம இங்கே அவனுக்கு வேலையும் கொடுக்குறோம். இங்கே வந்து நம்ம அதிகமாக வரி செலுத்தி இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு பங்களிப்பு கொடுக்கிறோம். அதிகமாக முனைவர் பட்டத்திற்கு விண்ணப்பித்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. ஒரு தொழிற்சாலை என்றால் அதில் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காட்டுக்கு பக்கத்தில், ஐம்பது விழுக்காட்டிற்கு கொஞ்சம் தான் கம்மி, அவ்வளவு தூரம் பெண்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. பெண் கல்வியில் முதலிடம், சுகாதாரத்தில் முதலிடம், இவ்வளோத்தையும் முதலிடம் இருக்குது. இவங்க திருப்பி திருப்பி தமிழ் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் நீ ஒன்றுமே கிடையாது, நீங்கள்லாம் குடிச்சிட்டீங்க, நீங்கள்லாம் என்னங்கிற எனக்கு புரியவே இல்லை. போங்களா அப்போ அவ்வளோ அவ்வளோ தமிழ்நாடு உங்களுக்கு வெறுப்பாக இருக்குது, தமிழ்நாடு பிடிக்கலாம், போய் உத்தரப்பிரதேசம் போங்க. இது இது தொடர்ச்சி தமிழ்நாட்டை கொச்சப்படுத்தக்கூடிய வேலை பாஜக காரன் அவ்வளோ பேரும். அதில் குஷ்பு இப்போ என்ன லாங்குவேஜ் இதெல்லாம்? சரி, நான் கேட்குறேன், ஒருவருக்கு வந்து அவர் அவருடைய உரிமை என்ற அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு அரசு ஒன்றை கொடுப்பதாலேயே அது தப்பு அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் சொன்னீங்களே தமிழ்நாட்டில் அயோத்திக்கு வந்து நாங்கள் வந்து ட்ரெயின், கட்டணம் இல்லாத ட்ரெயின், இலவச ட்ரெயின், அந்த கட்டணத்தை பாஜக எடுத்து பாஜக செலுத்தும் என்று சொன்னீர்களே, அப்போ அதை கேட்கலாமா? இப்போ நீங்கள் சொன்ன அதே வார்த்தையை அதை பயன்படுத்தலாமா? ஏன் அயோத்திக்கு போய் ராமரை வணங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விரும்பக்கூடிய ஒருவர் போய் தமிழ்நாட்டில் அவரால் டிக்கெட் எடுத்து போகக்கூடிய முடியாத நிலைமையில தான் இருக்கிறாரா? இப்போ நீங்கள் பயன்படுத்திய வார்த்தையை அப்படியே அவங்களுக்கு பயன்படுத்த முடியுமா? தப்பு அது. நீங்கள் இலவச டிக்கெட் போட்டு கொடுத்தீங்கல்ல, கேட்போமா? நாங்கள்லாம் என்ன இங்கே இருந்து போனவங்களாம் என்ன பிச்சைக்கார பயலுகளா, என்ன டிக்கெட் கூட எடுக்க முடியாமல் தான் இருக்கோமா, என்ன நினச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டால் எவ்வளோ அபத்தமாக இருக்கும் அது. இது என்ன வார்த்தை? அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் கார்பரேட்டுகளுக்கு பதினாலு லட்சம் கோடிக்கு மேலே கடன் தள்ளுபடி செய்ததாக வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒன்று சொல்லுது, அரசு ஒன்று சொல்லுது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒன்று சொல்லுது, ரெண்டுக்கும் ரிப்போர்ட் வேற வேற. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக வந்திருக்கக்கூடிய செய்திகள். அப்போ இருபத்தஞ்சு லட்சம் கோடி கார்பரேட்டுகளுக்கு கடன் தள்ளுபடி செய்யலாம், அது பிரச்சனை இல்லை. சாமானிய மக்கள், உழைக்கிற மக்கள், அடித்தட்டு மக்கள், தாய்மார்கள், சகோதரிகள், பெண்கள், அவர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நீங்கள் வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பீங்க, கேவலப்படுத்துவீங்க அவங்கள. என்ன பல லட்சம் கோடி வருமானம் ஈட்டக்கூடிய பெருமுதலாளிகளுக்கு நீங்கள் கடன் தள்ளுபடி பண்ணிடுவீங்க, அதை என்னன்னு கேட்க மாட்டீங்க. என்ன நியாயம் பாருங்க மக்களே இதெல்லாம். கோவம் வருமா வராதா? அப்ப நமக்கு என்ன தெரியுமா, தேர்தல் நெருங்குகிறது, பதட்டம் அதிகமாகிவிட்டது. அது மட்டும்தான். இங்கே வந்து இப்போ நீ நான் தனி வீடியோ போடுறேன் சாயங்காலம். சிஏஏ நேற்று அரசிதழில் வெளியிடப்பட்டு நேற்றிலிருந்து அமல்படுத்தப்படுகிறதுன்னு சட்டம் வந்துச்சு. ஏன் எதுக்கு இன்னும் ரெண்டு மூணு கொண்டு வர போறாரு, நான் எழுதி தரேன், எலெக்ஷன் பக்கத்தில் வருது, இதெல்லாம் சொல்லிட்டு அவர் எலெக்ஷன் அறிவிப்பாங்க. எதுக்கு சிஏஏ? ஏன்? ஏனென்றால் அப்போ தான் நீங்கள் மற்ற பிரச்சனைகளை பற்றி பேச மாட்டீங்க. பத்து வருஷத்தில் விலைவாசி திண்டாட்டம், வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், அடக்குமுறைகள், சிக்கல்கள், இதை எதை பற்றி இனிமேல் நீங்கள் பேச மாட்டீங்க. எல்லாம் சிஏஏ பற்றி பேசணும். அப்போ மதத்தை வச்சு திருப்பி ஓட்டு கேட்டலாம். இதுதான் மோடியுடைய ஐடியா. அப்போ அதுக்கு டேக் டைவர்ஷன் போடணும். இப்போ குஷ்பு இதை ஏன் பேசுகிறாங்க அப்படின்னா, குஷ்பு பேசுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. குஷ்பு என்ற பிச்சைக்காரி சும்மா பேசலை. குஷ்பு என்ற பிச்சைக்காரி ஏன் இவ்வாறு பேசுகிறார் என்று சொன்னால், அப்போ தான் நீங்கள் வந்து என்ன இந்த இந்த திட்டங்களை பற்றி அப்படியே டைவர்ட் ஆயிரும்ல. இந்த வேலையெல்லாம் அங்கே ஆகாது. குஷ்பு என்ற பிச்சைக்காரிக்கும் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் சேர்த்தே சொல்லுகிறோம், தில் இருந்தால் திராணி இருந்தால் மேடை போடுங்க. இந்த பத்தாண்டுகளில் பாஜக செய்த திட்டங்களை பட்டியலிடுங்கள், நாகரிகமாக உரையாடுவோம். பத்தாண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு பாஜக மூலம் கிடைத்த திட்டங்களை பட்டியலிடுங்கள். இரண்டு ஆண்டுகளில், இந்த இப்போ மூணு வருஷம் இன்னும் முடியல முழு முழுவதாக, இந்த மூன்று ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு செய்த சாதனைகளை நான் பட்டியலிடுகிறேன். இந்த மூன்று ஆண்டுகளில் மட்டுமல்ல, கலைஞர் தொடங்கி கலைஞர் காலத்திலிருந்து என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாட்டை உயர்த்தி பிடித்தன என்று நான் பட்டியலிடுகிறேன். உங்களால் பட்டியலிட முடிந்தால் வந்து பட்டியலிடுங்கள், நாகரிகமாக உரையாடுவோம், மக்கள் யார் பக்கம் நிற்கிறார்கள் என்று பார்ப்போம். அதை விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய காசை பெற்றுக்கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சை பிச்சை காசில் வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டு தமிழ்நாட்டு தாய்மார்களை பார்த்து பிச்சைக்காரர்களா என்ற கேள்வியை எழுப்பிய குஷ்பு என்ற பிச்சைக்காரியை வன்மையாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற்று பகிரங்க வருத்தம் தெரிவித்தால் நான் குஷ்புவை நோக்கி பயன்படுத்திய அந்த வார்த்தைகளையும் நான் திரும்ப பெற்று வருத்தம் தெரிவிக்க தயாராக இருக்கிறேன். இல்லை என்றால் அதுக்கு இது சரியா போச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.